பாருங்க, ஒரு டாக்டர் அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு அந்த வீட்டில் அந்த அம்மா ஒரு டசன் கணக்கில் சோப்பு வாங்குவாங்க. பாத்ரூமுக்கு போனால் சோப்பு எங்கே இருக்குன்னு தெரியல அவருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக பரிதவிக்க வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேரும் நல்லா இருக்கும் போதே இந்த சண்டே நான் சமைக்க போகிறேன் அப்படின்னு கணவர் சொல்லலாம் இல்லையா? தன்னுடைய பட்டனை தைச்சிக்கலாம் இல்லையா? ஒரு வாஷிங் மிஷினில் துணியை போட்டு எடுக்கலாம் இல்லையா? இஸ்திரி பண்ணலாம் இல்லையா? காஃபி டீ சில்லற சில்லறையா சின்ன விஷயங்கள், நீங்கள் வந்து பெரிய விருந்து சமைக்க வேண்டாம், இதெல்லாம் கற்றுக்கலாம் இல்லையா? இதை வந்து ஒரு சந்தோஷத்தோடு என் குடும்பத்துக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற சந்தோஷத்தோடு கற்றுக்கொள்ளலாம் இல்லையா? இதே மாதிரி பெண்களை சொல்கிறேன்னா, கார் ஓட்ட, உங்களுக்கு கார் இருக்கா? கார் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்கள். பேங்க்ல எத்தனை பேருக்கு போய் செக் எழுதி போட்டு பணம் எடுக்க தெரியும்? இல்லை இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணுவார், எங்கள் அப்பா தான் பண்ணுவார், மாமா தான் பண்ணுவார். ஏங்க அது ஆம்பளை வேலை, இது பொம்பளை வேலை. என்னது இது? எல்லாரும் சாப்பிட்றோம், எல்லாரும் தூங்குறோம், எல்லாரும் குளிக்கிறோம், எல்லாரும் தான் ஒரே மாதிரி வாழ்க்கை வாழறோம். உடை உடுத்திக்கிறதும் சில உணர்வுகளும் தான் வித்தியாசம், மற்றபடி எல்லாம் ஒன்று தான். ஆக பேங்க்குக்கு போக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு செக் எழுத கற்றுக்கோங்க. வீட்டில் என்ன நடக்கிறது, ஒரு பிளக் உங்கள் ஹஸ்பண்ட் மாத்திராருன்னா இருங்க, இது எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் பண்ண பார்க்குறேன். என்னங்க சமயக்கட்டில் லைட்டு போச்சு சொல்லாதீங்க, ஒரு ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்து போடுங்க, பல்பை கேட்டுங்க, மாட்டுங்க. அது என்ன பெரிய பிரம்ம வித்தையா? அதனால சொல்கிறேன், ஆண்கள் வேலைன்னு நினைக்கிறத பெண்களும், பெண்கள் வேலைன்னு நினைக்கிறத ஆண்களும் சின்ன சின்னதாக செய்ய கற்றுக்கொண்டால் நண்பர்களே சொல்கிறேன், எந்த கட்டத்திலையும் ஒரு தவிப்பு கிடையாது. We are preparing ourselves for any contingency என்று சொல்வார்கள். இது வந்து ஒரு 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 இழப்பு வந்து தான் இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. சந்தோஷமான நாள்களில் கூட இதெல்லாம் செஞ்சால் நிஜமாக சொல்கிறேன், அந்த குடும்பம் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இதை நான் கண்கூட அனுபவிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன்.